நான்வெஜ்ல மீனை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுலயும் தூத்துக்குடி ராமேஸ்வரம் மீன் குழம்பு ஃப்ரை இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மீனோட எந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான் சங்கதி. ஆமாங்க, நிஜம்தான். மீனோட கலந்து சாப்பிடக்கூடாததுன்னு ஒண்ணு இருக்குது. அதோட நம்ம சேர்ந்து சாப்பிட்டோம்னா பல நோய்கள் வர்றதுக்கு அதுவே காரணமா அமையும். மீன் நம்மளோட எலும்புகளுக்கும் பற்களுக்கும் தேவையான விட்டமின் சி, விட்டமின் டி கொடுக்குது. எவ்வளவோ விட்டமின்ஸ் இருக்கிற இந்த மீனை சாப்பிடுறப்போ இந்த ஒன்னையும் சேர்த்து சாப்பிடுறீங்களா? அப்போ வரப்போற ஆபத்தை சந்திக்கிறதுக்கும் தயாராயிருங்க. மீனோட கலந்து சாப்பிடக்கூடாத அந்த பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க. இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா முதல்ல உங்களுக்கு கிடைக்கும். மீனை சாப்பிடுறப்போ நிறைய பேர் மீனை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதாவது மீன் தலைய சாப்பிட மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, மீன் தலையில தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. Calcium, vitamin, iodine, zinc, magnesium, potassium இது எல்லாமே மீனை விட மீன் தலையில தான் அதிகமா இருக்குது. சோ மீன் தலைய வாரத்துக்கு 2 நாட்கள் எடுத்துக்கிட்டாலே நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. மீன்ல அமினோ ஆசிட் அதிகமா இருக்குது. எந்த மாமிசத்திலையுமே இது கிடையாது. சிக்கனோ மட்டனோ மீன்ல இருக்கிற சத்துக்கள் அதுல இருக்காது. பெண்களுக்கு தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் மீன் தலையிலையும் அதே மாதிரி மீன்லையும் இருக்குது. பெண்கள் மாதவிடாய் நேரத்துல அதிக பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளோட பெண்கள் போராடணும்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ரொம்ப முக்கியமானது. இது மீன்ல ரொம்ப அதிகமாவே இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராம தடுக்கலாம். இதுல ட்ரைகிளிசரைட் 30% கம்மியா இருக்குது. அதனால நம்ம உடல்ல கெட்ட கொழுப்புகள் சேராது. ரத்த நாளங்கள்ல கூட கொழுப்புகள் இருக்காது. எத்தனையோ பேர் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, இதயத்துல கொழுப்பு அதிகமாயிருச்சு அதனால ஹார்ட் ஆபரேஷன் பண்றாங்கன்னு. ஆனா மீனை வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கிட்டோம்னா கொழுப்பு அதிகமாகாம இருக்குது. இதனால இதயம் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளுமே வராது. ஆனா ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கூட வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன்ல நிரூபிச்சிருக்காங்க. எந்த காய்கறிகள்லயுமே இல்லாத சத்து இந்த மீன்ல இருக்குது. பார்வையை அதிகப்படுத்துது இந்த மீன். மூளைய சுறுசுறுப்பா வச்சிருக்குது. மீனை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா வயசு அதிகமான வர்ற முதுமை தோற்றம் உங்க பக்கத்துலயும் வராது. நம்ம மனசு டிப்ரெஷனா இருக்கிறப்போ அதற்கு தேவையான சக்தியையும் கொடுக்குது. நிறைய பேர் டென்ஷனா இருப்பாங்க, சோர்வா இருப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம மீனை சாப்பிட்டோம்னா கண்ட்ரோல்ல இருக்குது. அதிகமான டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க மீனை சாப்பிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை முழுமையா குறைய ஆரம்பிக்குது. ஒரு தடவை மீனை சாப்பிட்டு பாருங்க, அதோட ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். மீனை சாப்பிடுறதால நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின் டியும் கிடைக்குது. நம்மளோட தேக அழகு அதிகரிக்கும். நம்ம உடல் ஆரோக்கியமா பிரகாசமா மாறுது. முழங்கால் வலி, மூட்டு வலியும் குறையுது. வாரத்துக்கு 2ல இருந்து 3 நாட்கள் மீனை சாப்பிட்டோம்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அதனால கீழ்வாதம், வாத நோய்கள் எல்லாமே நிரந்தரமா மறைஞ்சு போகும். கர்ப்பமா இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட், அதே மாதிரி பிபி இருக்கிறவங்க இந்த மீனை சாப்பிட்டாங்கன்னா ஆரோக்கியம் எவ்வளவோ அதிகமாகுது. நிறைய பேர் இப்ப சந்திக்கிற பிரச்சனை வயிற்றுல கொழுப்பு சேர்றது, அதிக உடல் எடை. இது எல்லாமே சரியாகணும்னா கூட மீனை சாப்பிட்டாலே போதும், அதிக உடல் எடை குறையும். இந்த சிக்கன் மட்டனை விட ஒரு தடவை மீனை சாப்பிட்டு பாருங்க. மீனை சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கிற கொழுப்பு குறைய ஆரம்பிக்குது. இது நம்ம சொல்றது கிடையாதுங்க, ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. தாம்பத்தியம் சம்பந்தமான பிரச்சனைகள் கூட இந்த மீனை சாப்பிடுறதால குறைய ஆரம்பிக்குது. இதுல ஒமேகா 3, ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இந்த விட்டமின்ஸ் ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க மீனை சாப்பிடுறதால அவங்களோட ஞாபக சக்தி அதிகமாகுது. ஆனா இந்த மீனை சாப்பிடுறப்போ இதோட ஒரு பொருள் மட்டும் சேர்த்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு பார்த்திருந்தோம் இல்லையா? மீன்ல எல்லா மீனையுமே சாப்பிடக்கூடாதுங்க. மீன்ல பாதரசம் அதிகமா இருந்தா கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. பாதரசம் அதிகமா இருக்கிற மீனை கர்ப்பிணி பெண்களோ குழந்தைங்களோ கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. மீனோட பாலையோ இல்ல தயிரையோ ஒரே தடவையிலேயே ஒரே நேரத்திலேயே எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரி எடுத்துக்கிறதால நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். அதை குணப்படுத்துறதும் ரொம்ப கஷ்டம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, மீனோட பாலையோ தயிரையோ ஒரே தடவையிலேயே ஒரே நேரத்திலேயே எடுத்துக்கவே கூடாது. அதே மாதிரி பாதரசம் அதிகமா இருக்கிற மீனை கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. உப்பு நீர்ல வளர்ற மீனை எடுத்துக்கிறதா ரொம்ப நல்லது. நல்ல தண்ணியில வளர்ற மீனை விட உப்பு தண்ணியில வளர்ற மீன்ல தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. கேட்டீங்க இல்லையா மீனோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, மீனை சாப்பிடுறப்போ நம்ம எடுத்துக்க கூடாத இன்னொரு பொருளை பத்தியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.